என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் கைகளத்தூர் கிராமத்தில் விசிக மற்றும் மகளிர் விடுதலை இயக்கம் சார்பில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாள் விழா, ஆசிரியர் ஆதிராஜா எழுதிய அம்பேத்கர் ஆயிரம் நூல் வெளியீட்டு விழா கட்சி நிர்வாகிகள் இளைய பிள்ளை, கோவிந்தராஜ், அல்லிமுத்து ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் பெரம்பூர் மேற்கு மாவட்ட செயலாளர் ரத்னவேல், விவசாயிகள் பாதுகாப்பு இயக்க மாநில செயலாளர் வீரசெங்கோலன், பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர் மன்னர் மன்னன், மாநில செயலாளர் வீரசங்கரன், முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ் மாணிக்கம், ஒன்றிய செயலாளர்கள் இடிமுழக்கம், வெற்றியழகன், பிச்சைப்பிள்ளை, மாவட்ட அமைப்பாளர் ஆதிராஜா, மாவட்ட தலைவர் ஸ்டாலின், மாவட்ட துணைத் தலைவர் ராஜேந்திரன், துணை அமைப்பாளர் வேலுசாமி, விசிக மாவட்ட தலைவர் ரேணுகா வேல்முருகன், மாவட்ட பொருளாளர் செல்வாம்பாள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தந்தை பெரியார் பிறந்த நாள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாள் விசிக தேர்தல் அங்கீகார விழாவையொட்டி நெல்லை மாவட்டம் ராதாபுரத்தில் விசிக நில உரிமை மீட்பு இயக்கம் சார்பில் பொதுக்கூட்டம் மற்றும் மின்னொளி கபடி போட்டி நடைபெற்றது. நில உரிமை மீட்பு இயக்க மாவட்ட அமைப்பாளர் ராஜ்குமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் திருநெல்வேலி கன்னியாகுமரி மண்டல செயலாளர் சுந்தர், தூத்துக்குடி தென்காசி மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன், திருநெல்வேலி கன்னியாகுமரி மண்டல துணை செயலாளர் கருச சுரேஷ், மாவட்ட துணை செயலாளர் ஆண்டனி சுப்பையா மற்றும் சுரேஷ், காந்திமதி, சுரேஷ், ராஜ்குமார், இனவளவன், வெனிஸ்டார், கோதை முருகன், பேச்சுக்கனி, ஆனந்தராஜ், துரை பாண்டியன், விஜயகுமார், மதன், நீலகண்டன், கணபதி, பாலன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் நகர பகுதியில் உள்ள பள்ளி கூட்டரங்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பு அணியான அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பின் மாநில நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டமைப்பின் மாநில முதன்மை செயலாளர் ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் பேசி எழுச்சி தமிழருக்கு வாழ்த்து தெரிவித்த அன்பு கரங்கள் திட்டத்தினை தொடங்கி வைத்த தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்தல், பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வலியுறுத்தியும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் மாநில சிறப்பு செயல் தலைவர் திருநெல்வேலி செல்வகுமார், பொதுச் செயலாளர் ராஜ்குமார், மகளிர் அணி தலைவர் அன்புசெல்வி மற்றும் தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் வீரமணி மற்றும் மாநில நிர்வாகிகள் முருகானந்தம், திண்டிவனம் ஆறுமுகம், பிரபு, பாலசந்தர், தேசிங்கு, சேலம் சேகர், கடலூர் குறிஞ்சி செல்வம், மாயவேல், திரு நாராயணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கரூரில் தவெக தலைவர் விஜய் பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நாற்பத்தி ஓரு பேருக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு தருமபுரி அதியமான் அரண்மனை முன்பு விசிக மைய மாவட்ட செயலாளர் பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் தலைமை நிலைய செயலாளர் தகடூர் தமிழ்ச்செல்வன், மாநில அமைப்பு செயலாளர் கோவிந்தன், மண்டல செயலாளர் தமிழ் அன்வர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருச்சி புறநகர் வடக்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கலைசெல்வன் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் திருச்சி மாவட்ட முசிறியில் நகராட்சியின் சார்பில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பழைய பேருந்து நிலையத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள வாரசந்தை கட்டிடங்கள் மற்றும் கடைகளை நகராட்சியின் மூலம் ஏலம் விட்டு பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும், மலையப்புறத்தில் பழைய சமுதாய கூடத்தினை இடித்துவிட்டு புதிதாக கட்டித்தர வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தாலுகா அம்மாப்பேட்டை கிராமத்தில் ஆதிதிராவிட பொதுமக்களுக்கு அரசால் வழங்கப்பட்டு மூன்று தலைமுறையாக பயன்படுத்தி வந்த இடத்தை தற்போது அரசு அதிகாரிகள் கலைஞர் வீடு கட்டும் திட்டத்தின் மூலம் புதிய நபர்களுக்கு பட்டா போட்டுக் கொடுத்ததை ரத்து செய்து மீண்டும் அந்த இடத்தை தங்களுக்கு வழங்க வேண்டும் என்று அப்பகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருச்சி புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் ஆற்றல் அரசு சக்தி தலைமையில் மாவட்ட வருவாய் அதிகாரியிடம் மனு அளித்தனர். அப்போது கரூர் மண்டல செயலாளர் தமிழாதன், திருவரம்பூர் ஒன்றிய செயலாளர் குணா உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தாலுகா இனாம்குளத்தூர் எல்லை அம்மாப்பேட்டை பஞ்சாயத்து எல்லைக்கு உட்பட்ட சுமார் ஏழு ஏக்கர் உள்ள நில நிலப்பரப்பளவு உள்ளது. இதில் எண்பது வருட காலமாக ஒன்பது தலைமுறை, அதாவது கவர்மெண்டால் வழங்கப்பட்டு நீங்க இதில் விவசாயம் செய்து கொண்டு உங்களது வாழ்வாதாரத்தை உயர்த்திக் கொள்ளுங்கள் என்று கவர்மெண்டால் அலாட் செய்யப்பட்ட இடத்தை பல முறை கல மாவட்ட ஆட்சித்தலைவர், முதலமைச்சர் பல முறை சென்று பட்டா வழங்குங்க வழங்குங்கள் என்று கூறிய போது கல்குவாரிக்கு சொந்தமான இடம், கல்குவாரியினா பெயர் உள்ளது, இது உங்களுக்கு பட்டா வழங்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல கலெக்டர் கலெக்டரிடம் மனு கொடுத்தோம், பட்டா வழங்க முடியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு பல முறை இவங்களுக்கெல்லாம் வீடு இல்லை, ஒரு அறுபத்தஞ்சு குடும்பங்கள் மேல் உள்ளது, இவங்களுக்கு வீடு பட்டா வழங்குங்கன்னு வீடு கட்டுறதுக்கு பட்டா வழங்க சொன்னோம், அதுக்கும் பட்டா வழங்கலை. இப்போ வழங்கப்படாத இடத்துல அறுபத்தஞ்சு குடும்பங்களுக்கு மேற்பட்டு வீடுகள் கட்டி குடியேறி இருந்த போது மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் பலமுறை மனு கொடுத்து எங்களுக்கு பட்டா வழங்குங்கள், வழங்க முடியாது என்று கூறிவிட்டார்கள். மேலும் தற்போது இப்ப முதலமைச்சர் திட்டத்தில் நூத்தி அறுபத்தி நாலு பெயருக்கு பட்டா வழங்கியாச்சு, உங்களது வீட்டை அகற்றுங்கள் என்று ஸ்ரீரங்கம் தாலு தாசில்தார், ஸ்ரீரங்கம் ஆர்டிஓ ஆடியோ காவல்துறை துணையோடு அறுபத்தஞ்சு குடும்பங்களையும் அகற்றிவிட்டு வீடுகளை இடித்துவிட்டு நாசம் பண்ணி விட்டார்கள். மேலும் எங்களுக்கு இந்த இடத்தில் பட்டா வழங்குங்கள் என்று கேட்டபோது தலா ஒரு பட்டாவுக்கு ஒரு லட்சம் என்று ஒரு குடும்ப வாரியாக தாருங்கள், உங்களுக்கு பட்டா வழங்குகிறோம் என்று தாசில்தார், பிஓ, ஆர்டிஓ கேட்டதுக்கு இவங்களால் தர தர முடியாது. முடியாத காரணத்தால் அவங்களுடைய பவரை யூஸ் பண்ணி பவரை யூஸ் பண்ணி வீடுகளை நாசம் பண்ணி இடித்து தரமட்டமாக்கியதற்கு நீதி வேண்டும். முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு வேண்டும். மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும். தாசில்தார் மீதும் ஆர்டிஓ மீதும் நடவடிக்கை எடுக்கவிட்டால் நாங்கள் எல்லோரும் தற்கொலை செய்ய தயாராக உள்ளோம். நீங்கள் நீங்கள் உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும். முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு போக வேண்டும்.
நாங்கள் வந்து அம்மாப்பேட்டை மணிகண்டம் ஒன்றியம், ஸ்ரீரங்கம் தாலுகா, திருச்சி மாவட்டம், கிராம இது இனாம்குளத்தூர் பஞ்சாயத்துல நிலம் போ புறம்போக்கா இருந்த இடத்த நாங்க மூணு தலைமுறையா அந்த இடத்துல குடியிருந்து வந்திருக்கோம். கரண்ட் வசதி, மின்சார வசதி, எந்த ரோடு வசதியுமே அமைத்து தராத இந்த கொளத்தூர் பஞ்சாயத்து இப்போ வந்து என்னன்னா நிலம் இது புறம்போக்கு நிலத்தை வந்து நத்தம் புறம்போக்கா மாத்தி இந்த ஆறு மாசத்துக்குள்ள இல்லாத ஏழை பகல் கொடுக்காம அறுபத்தி ஏழு நூத்தி அறுபத்தெட்டு பேருக்குமே கொடுத்துருக்காங்க. நாங்க இதே இடத்துல இருந்து இருந்திருக்கோம். எங்களுக்கு எந்த வித வசதியுமே செய்து தராத இந்த கவர்மெண்ட் இப்ப மட்டும் எப்படி செஞ்சு கொடுக்குறாங்க? எங்களுக்கு அதான் வேணும். இப்ப வந்து நாங்க கொட்டாய் போட்டு முப்பத்தஞ்சு வருஷமா இருக்கிறோம். எங்களுக்கு வந்து எந்த வசதியுமே செய்து கொடுக்கல. இப்ப நாங்க போட்ட வீடு கட்டி இருந்த இடத்தெல்லாம் நேத்து வந்து ஜேசிபியை விட்டு போலீஸ் அதிகாரி முத கொண்டு கலெக்டர்ல இருந்து வட்டாட்சியர் அதிகாரி முத கொண்டு இந்த வேலைகள் எல்லாம் செய்து முடிச்சிட்டாங்க. பிள்ளை சின்ன குழந்தைகள் இருக்காங்கன்னு கூட அவங்க எதையுமே எதிர்பார்க்கல. வயசு முதியோர் எல்லாத்தையுமே வெளியே தள்ளி ஜேசிபி விட்டு நிறைவிட்டு தரமட்டமா நிறைவிட்டாங்க.
கரூரில் தவெக தலைவர் விஜய் பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நாற்பத்தி ஓரு பேருக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பழைய பேருந்து நிலையத்தில் விசிக ராசிபுரம் நகர துணை செயலாளர் விஜயகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சேலம் நாமக்கல் மண்டல துணை செயலாளர் அரசன், நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர் கபிலன், நகர செயலாளர் சுகுவளவன், நகரமன்ற உறுப்பினர் பழனிசாமி, விஜய், கார்த்தி, கனகராஜ், கோபி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.